அழகான அழகான் ஆண்டவா உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா அழகான அழகான் ஆண்டவா உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா வள்ளிமயில் நாதனே பாவடிவேலனி வள்ளிமயில் நாதனே பாபடி வேலனி வர வேண்டும் மயில் மீது முருகையனே முருகா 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 அழகான பழனி மலையா உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேளவா அழகான பழனி மனை ஆண்டவா உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேளவா வெள்ளை தீரு நீரும் வெற்றிபடி வேலும் உள்ளத்தில் வெள்ளை வெள்ளைத்தீரு வெற்றிவடி வேலும் உள்ளத்தில் தோன்றுமிமீ வெள்ளி மயிலேறி வேலன் வருவதை நெஞ்சம் காணுமே வெள்ளை தீரும் நீரும் வெற்றி வழி வேலும் உள்ளத்தில் தோன்றுமி வெள்ளி மயிலேறி வேலன் வருவதை நெஞ்சம் காணுமே இனையாளும் மாண்டவனே எழில் வேலவா இனையாளும் மாண்டவனே எழில் வேலவா இனி என்னும் முனை பாட அருள்வாயா இனி என்னும் முனை பாட அருள்வாயா முருகா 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 அழகான பழனி மலையாண்டவா உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனி மலையாண்டவா உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. நல்லதெல்லாம் நீ நாடி பெருகிட நல்லருள் செய்வாய் நல்லதெல்லாம் நீ நாடி பெறுகிட நல்லருள் செய்வாய் தீயதெல்லாம் தீயதெல்லாமோடன் திந்து கருகிட திருவருள் புரிவாய் நல்லதெல்லாம் இனி நாடி பெருகிட நல்லருள் செய்வாய் தீயதெல்லாம் உடை தீர்ந்து கருகிட திருவருள் பொறிவாய் உனையின்றி வேறில்லை தெய்வம் கந்தையா உனையின்றி வேறில்லை தெய்வம் கந்தையா உலகாளும் மாண்டவனே நீதானையா உலகாளுமாண்டவனே நீதானையா முருகா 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 அழகான பழனி மலையாண்டவா உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா அழகான பழனி ஆண்டவா உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா வள்ளிமயில் நாதனீ வாபடி வேலனி வள்ளிமயில் நாதனே வாபடி வேலனி வர வேண்டும் மயில் மீது முருகையனே முருகா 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 அழகான பழனி மல்லையாண்டவா, உன்னி உன்னை அருதினமும் பாட வந்தேன் வேளவா